பிறப்பு நாம் அனைவருக்கும் ஒரு வாய்ப்பு. cinmax YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேர்களே, நம்ம சோப்பு சம்பந்தமா பல தலைப்புகள்ல பல வீடியோக்கள் கொடுத்துருக்குறோங்க. நம்ம தேங்காய் சிரட்டையை வச்சுங்க நம்ம Charcoal பண்ணியிருக்கிறோம். இந்த Charcoal வந்து ஆக்டிவேட்டட் பண்ணியிருக்கிறோம். ஆக்டிவேட்டட் பண்ண Charcoalல வந்துங்க நபருங்க பவுடர் பண்ணியிருக்கிறோங்க. இந்த பவுடரை வச்சு நம்ம ஆயிலும் பண்ணியிருக்கிறோங்க. நம்ம ஆயில் பண்ணது மட்டும் இல்லாம முதல் முறையா நம்ம வந்து ஆக்டிவேட்டட் Charcoal வச்சுங்க நம்ம பயோ என்சைம் பண்ணியிருக்கிறோங்க. அந்த பயோ என்சைம் சம்பந்தமா பல வீடியோக்கள் கொடுத்துருக்குறோங்க. நமக்கு அந்த ஃபார்முலாவில் நீங்க செய்யுங்க. இன்னைக்கு நம்ம பண்ணியிருக்கிற ஆக்டிவேட்டட் Charcoal பயோ என்சைம்ங்க. இதை எப்படி செய்யணுங்கிறத நம்ம பார்க்கலாங்க.
நம்மக்கிட்ட தேங்காய் வாங்கியிருக்கிறோம். அந்த தேங்காய் உளுந்து எடுத்த அந்த சிரட்டை இவ்வளோ இருக்குதுங்க. அந்த சிரட்டையெல்லாம் வச்சு இப்போ நம்ம ஆக்டிவேட்டட் Charcoal நம்ம பண்ண போகிறோம். இது என்னன்னு பார்க்குறீங்களாங்க? நம்ம ஆக்டிவேட்டட் Charcoal நம்ம ஃபேஸ் மாஸ்க் இருக்குது பார்த்தீங்களா? முதல் தரமான ஃபேஸ் மாஸ்க்கு உண்டான பவுடர் செய்கிறதுக்கும், அடுத்தது Charcoal soap செய்கிறதுக்கும் நம்ம இதை பண்ண போகிறோம் நேயர்களே.
இந்த மாதிரி நம்ம கரித்தூளை போட்டதுக்கு பிறகுங்க இந்த மாதிரி ஒரு கவர் போட்டுட்டு இந்த மாதிரி நம்ம நல்லா டைட்டாக மூடணுங்க. மூடிட்டு இந்த பார்த்தீங்களா, இந்த மாதிரி லாக் இருக்கிறதா நம்ம யூஸ் பண்ணணுங்க. இதுதான் ரொம்ப முக்கியங்க. இந்த மாதிரிங்க போட்டு நல்லா முடிச்சதுக்கு பிறகு நல்லா கவர் பண்ணிட்டு இந்த பாருங்க, இந்த மாதிரி லாக் பண்ணுங்க. இந்த மாதிரி லாக் பண்ணா மட்டும்தான் ஏர் சர்க்குலேட்டிங் இல்லாம முதல் தரமான பயோ என்சைம் செய்ய முடியுங்க. நீங்களும் இதுவே செஞ்சு பழகுங்க. சப்போஸ் உங்களால செய்ய முடியல அப்படின்னா எங்க கிட்ட இருந்து வாங்கிக்கலாங்க. இது போல நிறைய பயோ என்சைம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒன்னு பயோ என்சைம் நீங்களே செஞ்சு பயன்படுத்துங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஒன்னும் கவலைப்படாதீங்க. நீங்க கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நாங்க உங்களுக்கு பயோ என்சைம் அனுப்பி வைக்கிறோங்க. வாட்ஸ்அப்ல பயோ என்சைம் வேணும்னு மட்டும் நீங்க போடுங்க. எங்க கிட்ட இருக்கிற பயோ என்சைம் பூரா உங்களுக்கு கொடுக்குறோம், நீங்க வாங்கிக்கலாங்க. இது போல நிறைய வீடியோக்களை கொடுக்க இருக்கிறோங்க. அதனால நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.